Welcome CHRIS LAND PROMOTER. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது அழகான வீட்டு மனை. ஒரு நடு ஊருக்குள்ளே இருக்குது இந்த வீட்டு மனை. 5.5 சென்ட் வீட்டு மனை. நாகர்கோவிலேருந்து நீங்கள் சியோன்புரம் சொல்லுவாங்க. சியோன்புரம், ஆத்திக்காட்டு விளை, மேலே கிருஷ்ணமுதூர், பக்கத்தில் காட்டு விளை. இந்த ஏரியாவில் நீங்கள் வீட்டு மனை வாங்கணும்னு சொல்லி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீட்டு மனை வந்து உங்களுக்கு நடு ஊரில் இருக்குது. நடு ஊர்னால் சுற்றிலும் வீடுகள், ரோடும் பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு பஸ் ரூட்டு பக்கத்தில். இந்த லேண்ட்லேருந்து பார்த்தா உங்களுக்கு பஸ்ஸு போகக்கூடிய பஸ்ஸு தெரியும் உங்களுக்கு. அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய பெரிய பஸ் ரூட்லேருந்து நம்ம வீட்டு முன்ன நின்று பார்த்தா பார்க்கலாம் உங்களுக்கு. அவ்வளோ பக்கத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் அழகான வீடு, வீட்டு போடுறதுக்கு மிக மிக குறைந்த விலை. ஒரு சென்ட்டுக்கு 4,75,000 ரூபா கேட்குறாங்க. 4,75,000 ரூபா கேட்குறாங்க. நமக்கு நேரடியாக நம்ம சப்ஸ்கிரைபர் சென்னையில் இருக்காங்க, அவங்க விற்பனை பண்ணதுக்கு நம்ம சொல்லியிருக்காங்க. குறைஞ்ச ப்ரைஸு தான், குறைஞ்ச ப்ரைஸு. சென்னையில் இருக்காங்க ஓனர், அவங்க நமக்கு விற்பனை பண்ணதுக்கு சொல்லியிருக்காங்க 4,75,000 ரூபா. 5.5 சென்ட் வீட்டு மனை. உங்களுக்கு அதில் ஒரு அரை சென்ட் வரை கூட இருக்குது உங்களுக்கு. ஏன்னா 6 சென்ட் இடம் உண்டு. பத்திரம் எழுதும் போது 5.5 சென்ட் போட்டு எழுதிட்டாங்க. நமக்கு 5.5 சென்ட்டுக்கு ரூபா கொடுத்தா போதும். பாருங்கள், சுற்றிலும் வீடுகள், பாதை 15 அடி பாதை, உங்களுக்கு கார் போகிற மாதிரி பெரிய பாதை. அந்த வீட்டுக்கு முன்ன நின்று பார்த்தா நேராக பஸ்ஸை பார்க்கலாம் உங்களுக்கு. ரோட்டில் கூடிய பஸ்ஸு, பைக்கு எல்லாமே பார்க்கலாம். அவ்வளோ பக்கத்தில் மிக மிக குறைந்த விலை. நாகர்கோவிலேருந்து பீச் ரோடு வழியாக வரும்போது உங்களுக்கு இந்த மேலே கிருஷ்ணமூர் போகக்கூடிய ரோட்டு, அது பக்கத்தில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. பக்கத்தில் இருக்க ஊர்கள் உங்களுக்கு சியோன்புரம் இருக்குது, ஆத்திக்காட்டு விளை, அதுக்கு மேலே கிருஷ்ணமூர் ஜங்ஷன் இருக்குது, அப்புறம் காட்டு விளை பகுதி இருக்குது. இப்படி இந்த ஏரியாவில் உங்களுக்கு நல்ல ஃபேமஸான இடம். வீடியோ பார்த்துட்டு சுற்றிலும் வீடுகள் தான் இருக்குது. வீடியோ பாருங்கள், நல்ல பாத வசதி, விலை குறைஞ்ச ப்ரைஸ். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்கலாம் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் தயவு செய்து கால் பண்ணுங்கள். நேரடியாக போய் பார்க்காதுங்க. பார்த்தா உங்களுக்கு ஓனர் தெரியாது, ஓனர் விலை கூட தான் சொல்லுவாங்க. பார்த்து உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு முடித்து தரலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசி உங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி உங்களுக்கு வாங்கி தரலாம். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடணும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் ஒரு வாங்கி போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதற்கு சூப்பரான இடம். வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTER இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.